பரிசுத்த வேதாகமத்தின் பெண்மணிகள். வேதாகமத்தில் இடம் பிடித்திருக்கிற பெண்மணிகள், அவர்கள் செய்த நன்மை மற்றும் தீமை, அவர்களுடைய தோல்வி மற்றும் வெற்றி, இவைகளை குறித்து நாங்கள் பார்த்து கற்றுக்கொள்வோம். இதற்கு முன்னதாக மூன்று பெண்மணிகளை குறித்து நாங்கள் பார்த்து விட்டோம். பார்க்காதவர்கள் J Rohan David K M J என்கிறதான யூடியூப் தளத்திற்கு சென்று நீங்கள் பார்வையிடலாம். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கும் பெண்மணியின் பெயர் யோகெபேத். இந்த பெண்ணை குறித்து யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம் ஒன்று தொடக்கம் பதினொன்று மற்றும் ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனங்களில் நீங்கள் வாசிக்கலாம். இந்த யோகெபேத் மோசே, ஆரோன், மிரியாம் இவர்களுடைய தாயாக இருக்கிறாள். லேவியின் குடும்பத்தில் இவள் பிறந்திருக்கிறாள். நியமத்தின்படியே லேவி கோத்திரத்தில் தோன்றிய அவருடைய பெயர் அம்ரான். இவரை அவள் விவாகம் பண்ணியிருக்கிறாள். இந்த யோகெபேத் குடும்ப பெண்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல குணத்தோடும் நல்ல பண்போடும் வாழ்ந்திருக்கிறாள். அது மாத்திரமல்ல, தன் கணவனுக்கு கீழ்ப்படியத்தக்க குணசாலியான ஒரு பெண்ணாகவும் அவள் இருந்திருக்கிறாள். இதுவும் அல்லாமல் தேவனுக்கு பயந்து நடந்திருக்கிறாள். மற்றவர்கள் முன்னிலையில் தேவனுக்கு ஒரு சிறந்த சாட்சியாக அவள் விளங்கியிருக்கிறாள். எதை வைத்து நான் சொல்லுகிறேன் என்றால், உங்களுக்கு தெரியும், யோசேப்பை அறியாத ஒரு ராஜா எகிப்தில் தோன்றினான். அங்குள்ள இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகி இருந்தார்கள். தேசம் எங்கும் அவர்கள் பரவி இருந்தார்கள். அவர்கள் மேலும் பெருகாதபடிக்கு அத்தேசத்தின் ராஜா, அதாவது பார்வோன், பல தந்திர உபாயங்களை அவன் பண்ணினான். அதிலே ஒரு தந்திரம், அவன் தன்னுடைய நாட்டு மருத்துவச்சிகளை வரவழைத்து அவர்களோடு பேசி எபிரேய பெண்களுக்கு பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்று போடும்படி அங்கே ஒரு கட்டளை விடுகிறான். ஆனால் அவர்கள் தேவனுக்கு பயந்ததினால் அப்படி செய்யவில்லை. அதற்கு பிற்பாடு இன்னும் ஒரு தந்திர உபாயம் பண்ணுகிறான். அது என்னவென்றால், பிறக்கும் ஆண் குழந்தைகளை எல்லாம் நைல் நதியிலே தூக்கி போட்டு விடுங்கள். அப்படியாக வேதம் சொல்லுகிறது, யோகபேத்துக்கு பிறந்த மூன்றாவது குழந்தை திவ்ய சௌந்தரியம் உள்ளவனாயிருந்ததினால் அவள் அவனை மூன்று மாத அளவு மறைத்து வைத்திருந்தாள். பாருங்க, மறைத்து வைத்திருப்பது என்பது இலகுவான காரியம் அல்ல. அந்த தேசத்தின் ராஜாவால் கட்டளை பிறந்திருக்கிறது, ஆண் குழந்தைகளை எல்லாம் நைல் நதியில தூக்கி போடும்படியாக. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், அந்த தேசத்திலே ஒரு சட்டம் பிறந்திருக்கிறது, சட்டத்திற்கு கீழ்ப்படியத்தானே வேண்டும் என்று. ஆம், ஆனால் நல்ல சட்டங்கள் என்றால் கீழ்ப்படியலாம். தேவனை சேவிக்க வேண்டாம், ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டாம், சத்தியத்தை மறுதலிக்க வேண்டும், ஆண்டவரை விட்டு தூரம் போக வேண்டும், கர்த்தரை ஆராதிக்கிறதை விட்டு தங்கள் பக்கம் வர வேண்டும். அப்படியாக சொல்வது அது ஏற்றுக்கொள்ள முடியாது. மற்றும் தேசத்தில் ஏதாவது நல்ல சட்டங்களை எடுத்தால் கீழ்ப்படியலாம். இது தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு குழந்தையை, அதுவும் பச்சிளம் குழந்தையை கொல்வது என்பது அவருக்கு பிரியமற்றது, அவருக்கு பிரியமற்ற காரியம். இப்படிப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பது கட்டாயமல்ல. ஆனாலும் நான் இந்த யோகெபேத் என்கிற இந்த பெண்ணிலே பார்த்த ஒரு காரியம், அவளுக்கு இருந்த விசுவாசமே அப்படி செய்ய அவளை தூண்டிற்று. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும். விசுவாசத்தை கனப்படுத்துகிற ஆண்டவர். ஆமென். அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் மோசேயின் பிறப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வாசித்து பார்க்கலாம். அக்காலத்திலே மோசே பிறந்து திவ்ய சௌந்தரியம் உள்ளவனாயிருந்து மூன்று மாத அளவும் தன் தகப்பன் வீட்டிலே வளர்க்கப்பட்டான். அடுத்ததாக இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் பதினோராவது அதிகாரம் இருபத்து மூன்றாவது வசனம் பாருங்கள். மோசே பிறந்த பொழுது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளையென்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைகளுக்கு பயப்படாமல், அண்டர்லைன் பண்ணிக்கொள்ளுங்கள், விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைகளுக்கு பயப்படாமல் அவனை மூன்று மாதம் ஒளித்து வைத்திருந்தார்கள். ஹல்லேலூயா. பார்த்தீங்களா? பயப்படாமல். எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் எவைகளை குறித்து பயப்படுகின்றோமோ அவைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். அதே போல வெளிப்படுத்தல ஒரு வசனம் இருக்கிறது. வெளிப்படையாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே நீங்கள் வாசிக்கலாம். பயப்படுகிறவர்களும், ஃபர்ஸ்ட்டுக்கே பாருங்க, பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும். அப்ப ரெண்டு, இங்கே யோகபேத்துக்கு இருக்கிறது ஒன்று பயம் இல்லை, அவிசுவாசம் இல்லை, விசுவாசத்தோடு இருக்கிறார். மற்றும் தொடர்ந்து வாசிக்கிற பொழுது பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். கடந்த கிழமை ஒரு மகனுக்கு பிசாசு கலைக்க வேண்டியதாக இருந்தது. அவனுக்குள்ளே அசுத்தாவிகள் குடியிருந்தது. அவனை கலைத்து கொண்டிருந்த பொழுது அந்த பிசாசு என்னோடு அழகாக பேசியது. நான் கேட்டேன், ஏன் அவனுக்குள்ளே வந்தாய் என்று கேட்டேன். அவன் பயந்தான்.
அவன் பயந்தான். நாங்கள் பயமுறுத்தினோம், தள்ளி தள்ளி நின்று அப்படி இப்படியாக மனதிலே பயத்தை கொண்டு வந்தோம். அவன் பயந்தான், ஆகையினால் நாங்கள் வந்திருக்கிறோம். அப்ப பயத்தின் மூலமாக அந்த பிசாசு உள் நுழைந்திருக்கிறான். சில பேர் நினைக்கிறது பயந்தா ஒருவேளை நான் காப்பாற்றப்பட்டு விடுவேன். இல்லை, தைரியமாக இருக்கிறதன் மூலம்தான் பாதுகாப்பு. பயப்படுகிற பொழுது அசுத்தாவி கிட்டே வந்து விடுகிறான். திரும்ப அந்த பிசாசு தொடர்ந்து பேசியது, நான் பயமுறுத்துவேன், அவர்கள் ஓவராக பயந்தார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களை நான் அடிப்பேன். இதுதான் சொல்லுவாங்க அந்த பேய் அடிக்கிறது என்று. தைரியமாக இருக்க வேண்டும், தைரியமாக இருக்க வேண்டும். தேவ நாமத்தை உபயோகப்படுத்தி இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ நாங்கள் பயப்படாமல் தைரியமாயிருந்து சாதிக்க வேண்டும். ஆமென். ரைட். அது மாத்திரமல்ல, இந்த யோகெபேத்தை குறித்து சிந்தித்த பொழுது ஒன்பது பத்து மாதங்கள் தான் சுமந்து பெற்ற குழந்தை அவள் பார்க்கிறாள், அழகுள்ளவனாய் இருக்கிறான். அவள் மார்போடு அணைத்திருப்பாள். அவன் அழுகையின் சத்த நேரத்திலே போராடி இருப்பாள். ஐயோ விளங்கி விடுமே, தூரத்தில் நிற்கிறவர்களுக்கு விளங்கி விடுமே, எதிரிகளுக்கு விளங்கி விடுமே என்று போராடி இருப்பாள். அந்த சத்தத்தை அவதிப்பட்டு கஷ்டப்பட்டு நிறுத்தி இருப்பாள். இந்த குழந்தையை நைல் நதியில் எறிய வேண்டுமே என்கிறதான காரியங்களை அவள் எண்ணி யோசித்து மிகவும் வேதனைப்பட்டு மிகவும் கலங்கி இருப்பாள் இல்லையா? அந்த குழந்தையின் மீது உள்ள அன்பினால் அரச கட்டளையை மீறி மற்றவர்களுக்கு மறைத்து அதை மூன்று மாதம் அளவு கண்ணும் கருத்துமாய் பேணி அவள் காத்தாள். ஆனால் எத்தனை நாட்கள் பிறர் கண்ணுக்கு மறைத்து வைத்திருக்க முடியும்? எத்தனை நாட்கள்? ஆனாலும் தான் தெரிந்து கொண்ட பாத்திரமான அந்த குழந்தையை, அதாவது மோசேயை தேவன் பாதுகாக்க தாயாகிய யோகெபேத்துக்கு ஒரு ஞானத்தை, புத்தியை, சில வழிகளை கர்த்தர் காண்பித்து கொடுத்தார். ஆம், அந்த வழிதான் அவள் ஒரு நாணற்பட்டியை எடுத்து அதற்குள்ளே தண்ணீர் போகாதபடிக்கு உள்ளும் புறமும் அதை வளைத்து கீழ்ப்பூசி அதிலே பிள்ளையை வைத்து நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அதை கண்காணிப்பதற்காக அந்த குழந்தையின் தமக்கை, அதாவது அக்கா மிரியாமை அவள் விட்டு சென்றிருந்தாளாம். இப்போ பாருங்க, பார்வோனின் குமாரத்தி அந்த நைல் நதி அண்டையில் இப்போ குளிக்கிறதுக்கு வாராள், நீரா நீராடுவதற்காக வருகிறாள். வந்து பார்க்கிறாள், ஒரு நாணல் பட்டி அங்கே வருகிறது, ஒரு கூடை போல மிதந்து வருகிறது. அதற்கு ஒரு அழுகை சத்தம் கேட்கிறது. அதை திறந்து பார்த்தால் ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தை. அதில் அவள் ஆசை கொண்டாள். யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம் மூன்று தொடக்கம் வாசிக்கிறேன். அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற்பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமக்கை, அதாவது அதன் அக்கா, தூரத்தில் நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி, ஐந்தாவது வசனம், பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண அவள் நீராட வருகிறாள் வந்தாள். அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள். அது திறந்த பொழுது பிள்ளையை கண்டாள். பிள்ளை அழுதது. அவள் அதன் மேல் இரக்கமுற்று, இது எபிரேய பிள்ளைகளில் ஒன்று என்றாள். ஏழாவது வசனம். அப்பொழுது அதன் தமக்கை, அதாவது அந்த பிள்ளையின் அக்கா மிரியாம், பார்வோனின் குமாரத்தியை நோக்கி, உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒரு பெண்ணை, ஸ்திரீ என்றால் பெண், ஒரு ஸ்திரியை நான் போய் உம்மிடத்தில் கொண்டு வரட்டுமா என்றாள். அதற்கு எட்டாவது வசனம், அதற்கு பார்வோனுடைய குமாரத்தி அழைத்து கொண்டு வா என்றாள். இந்த பெண் போய் பிள்ளையின் தாயையே அழைத்து கொண்டு வந்தாள். ஹல்லேலூயா. பார்த்தீங்களா? இப்போ மிரியாம் தன்னுடைய தாய் யோகெபேத் அதை நாணலுக்குள்ளே அந்த பிள்ளையை வச்சு அனுப்புகிற நேரத்தில் அவளும் துக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறாள். ஐயோ, என்னுடைய தம்பி மிதந்து கொண்டு போகிறான். இப்போ கர்த்தர் செய்த அற்புதமும் ஒரு அதிசயமும் பாருங்க. அவர்களுடைய ஏக்கத்தை அறிந்த ஆண்டவர் அந்த பிள்ளையின் தாயே வளர்க்கும்படி மற்றும் அந்த மிரியாம் கவலையோடு பார்த்து கொண்டிருந்த மிரியாம் தம்பியோட விளையாடி அதை வளர்க்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். ஹல்லேலூயா. தீமைகளை நன்மையாய் மாற்றுகிற ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார். ஆமென். எப்பேற்பட்ட தீமைகள் சொந்த பந்தங்களால், அரசாங்கத்தால் அல்லது கூட இருக்கிறவர்கள் வந்தாலும் நீ கர்த்தரை நம்புகிற பொழுது எல்லாவற்றையும் நன்மையாக கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஆமென். அது மாத்திரமல்ல, பாருங்க, அவள் தன் குழந்தையை சீராட்டி தாளாட்டி மிகவும் இரக்கத்தோட அவள் வளர்த்தாள். பாருங்க, வளர்ப்பின் அதிசயத்தை பாருங்க. அவள் விசுவாசத்தை ஊட்டி வளர்த்திருக்கிறாள். இஸ்ரவேலின் தேவனை அவருடைய சட்டத்திட்டத்துக்குள்ளாக வளர்த்திருக்கிறாள். அது மோசேக்கு நல்ல குணம், நல்ல பண்புகள் மற்றும் பிறருக்கு உதவி செய்கிற நற்குணங்களை அவள் சொல்லி வளர்த்திருக்கிறாள். இப்போ அந்த குழந்தை வளர்ந்ததற்கு பிற்பாடு பார்வோனின் குமாரத்தி அண்டையிலே கொண்டு கொடுக்கிறாங்க. அவள் ஜலத்திலிருந்து எடுத்தபடியினால் மோசே என்று பெயரையிட்டு பார்வோனின் குமாரத்தி அந்த குழந்தையை பராமரிக்க வளர்க்க ஆரம்பித்தாள். பாருங்க, இந்த யோகெபேத் லேவியின் குடும்பத்தில் பிறந்தவள். எனவே இயற்கையாகவே இவளுக்குள்ள விசுவாசமும் நம்பிக்கையும் இருந்திருக்கிறது. ஆகையினால ஆண்டவருடைய சமூகத்துக்கு சென்று அவள் மோசேக்காக பிரார்த்தனை பண்ணியிருப்பாள். மோசேக்காக அவள் ஜெபித்திருக்கலாம். தேவ நாமம் மகிமைப்படட்டும். தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படியே தேவனை முகமுகமாய் தரிசித்து அடிமைத்தனத்திலே இருந்த இஸ்ராயேல் ஜனங்களை மீட்டெடுக்க தேவனால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டு முன்குறிக்கப்பட்ட ஒரு பாத்திரமே மோசேயின் தாய் இந்த யோகபேத். எனவே அவளது அன்பையும் அவருடைய விசுவாசத்தையும் தேவனோடு இருந்த உறவையும் எளிதிலே இலகுவாக அவளிலே காணக்கூடியவாறு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, யோகபேத்தின் மற்ற இரண்டு பிள்ளைகள், அதாவது ஆரோன், மிரியாம், மோசேக்கு இவர்கள் சகோதரராக இருக்கிறார்கள். இவர்களையும் கூட மகிமையான ஊழியத்திற்கென்றே அவள் வளர்த்தாள். ஆரோன் ஆசாரியத்துவத்தின் முதல்வனானான். மிரியாம் கர்த்தரை துதித்து பாடி அவரை மகிமைப்படுத்தி ஜனங்களை உற்சாகப்படுத்தி ஒரு ஆராதனை வீராங்கனியாகவும் ஒரு தீர்க்கதரிசியாகவும் அவள் விளங்கினாள். பாருங்க, விசுவாசத்தினால் தேவனது உன்னத ஊழியக்காரனாகிய மோசே, அவனை காப்பாற்றிய தாய் யோகபேத், அவளிடமிருந்து நாங்கள் சில காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அநீதியுள்ள பார்வோன், புதிய எகிப்தின் சட்டத்திட்டங்கள், பல இன்னல்கள், நெருக்கங்கள், அதற்கிடையில் தேவன் தங்களுக்கு உதவி செய்வார் என்கிறதான அசைக்க முடியாத விசுவாசமுடைய ஒரு பெண்ணாக இந்த யோகபேத் இருந்தாள். தேவன் அவர்களது எதிர்பார்ப்புக்கு மேலாகவே அதிசய பிரகாரமாய் அவர்களை காப்பாற்றினார். களங்கமற்ற மரியாளை தான் இந்த உலகத்துக்கு வர பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்ப, இயேசுவை இந்த மண் உலகத்துக்கு அனுப்ப மரியாளை தெரிந்து கொண்டது போல, அதே வண்ணமாக யோகபேத்தின் களங்கமற்ற வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கை, தேவனோடு ஒரு நிலையாய் அவள் நடந்திருக்கிறாள். ஆனபடியினால் அவளை தேவன் தெரிந்து கொண்டு அவள் கற்பத்திலே இருந்து ஒரு மீட்பரை, அதாவது மோசேயை கர்த்தர் வைத்து இஸ்ரவேலின் மீட்புக்கென்றே அவனை ஒரு கிஃப்டாக, ஒரு பரிசாக கையளித்தார். அந்த மோசே மூலமாக நானூற்று முப்பது வருஷ அடிமைத்தனத்தை கர்த்தர் மாற்றினார். இந்த மோசேயின் தாயாகிய யோகபேத்துக்குள்ளே காணப்பட்ட அன்பும் விசுவாசமும் அவளின் பயத்தை புறம்பே தள்ளிற்று. தேவன் மீது பற்று வைக்கிற பொழுது இந்த பூரண அன்பு நம்மை ஆக்கிரமித்து கொள்ளும். நாமும் கர்த்தரிடத்தில் பலப்படுவோம். ஹல்லேலூயா. கடைசியாக நாம் தேவனிடத்தில் அன்பு கூறும் பொழுது நம் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றி யோகபேத்துக்கு மோசேயை காப்பாற்ற வழிவகுத்து கொடுத்தது போல நமக்கும் போக்குவரத்துக்கான வழிகளை, நம் வாழ்க்கையிலே அடைபட்ட வழிகளை எல்லாம் திறந்து வழி இல்லாத இடத்திலே வழியை உண்டாக்குவார். அதோடு உயர்ந்த உன்னத அனுபவங்களுக்கூடாக கர்த்தர் நம்மை நடத்தி அவருடைய திருச்சித்தத்தை நம்மிலே நிறைவேற்றுவார். ஆமேன். அவரிடத்தில் அன்பு கூறுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு வேதம் சொல்லுகிறது, சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். ஆமேன். இதை நாம் யோகபேத்தின் வாழ்க்கையிலிருந்து ஓரளவு கற்றுக்கொண்டிருக்கிறோம். முடிவில் அவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். கர்த்தர் தாமே இதை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.